இன்றைக்கி Great Kitchen செய்ய போகிறது சுயா உருண்டை. சுயா உருண்டைக்கு தேவையான பொருள் பச்சரிசி மாவு, தேங்காய் பூ, ஏலக்காய். தேங்காவை நல்லா ட்ரையாக அப்படி வறுத்து வச்சுக்கணும். வறுத்து வச்சுக்கிட்டு ஏலக்காயை மூணு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். வெல்லத்தை காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். வெல்லத்தை காமி இந்த பாருங்கள், வெல்லம் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். மைதா மாவு, இதோட கடலப்பருப்பு இப்படி உதிரியாக உடச்சி வச்சுக்கணும். இப்போது கடலப்பருப்பு உடச்சதை இந்த சட்டியில் போடுங்க. இப்போது அதோட தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். லேசாக வறுத்து வச்ச தேங்காய் பூ, அதோட ஏலக்காய் சேர்க்க போகிறோம். காய்ச்சி வச்ச வெல்லத்தை அதில் சேர்க்க போகிறோம். வெல்லத்தை கல் இல்லாமல் வடிகட்டி ஊற்றிக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு இப்போது கரெக்டான பதத்துக்கு கடலப்பருப்பு, வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் போட்டு கரெக்டாக உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இந்த பாருங்கள். கால் கிலோ கடலப்பருப்புக்கு கால் கிலோ வெல்லம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு சூடாயிடுச்சு. இப்போ பூரணம் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த உருண்டையில் மைதா மாவு நூற்றம்பது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு கரைச்சி நல்லா வச்சுருக்கேன். இப்போது இதில் டிப் பண்ணி வெந்துடுச்சு. இப்போது எடுக்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.